நடந்து முடிந்த ஈரோடு இடைத்தேர்தலில் நாம் தமிழ் கட்சியுடைய வாக்கை எல்லாருமே பார்த்துருப்பீங்க. நெருக்கி 24,000 வாக்குகளை பெற்றிருக்கு. 24,151 வாக்குகளை Naam tamilar katchi பெற்றிருக்கு. அப்போ இத்தனை பேர், அதாவது இது ஒரு பகுதி தான், இவங்க கள்ள ஓட்டு போட்டாங்கிறது வேற, புரியுதுங்களா? கள்ள ஓட்டு வர போட்டிருக்காங்க. அப்போ அப்படி கள்ள ஓட்டு போட்டு தெலுமுழு பண்ணி எல்லா வேலையும் பண்ணியும் 24,000 பேர் நாம் தமிழ் கட்சிக்கு ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்னா இதை நம்ம எப்படி பார்ப்பது? 26,000 வாக்குகளை பெற்றிருந்துச்சுன்னா நாம் தமிழர் கட்சி டெபாசிட் வாங்கியிருக்கோம், அதை கூட வாங்க முடியல பாருங்க அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க நம்மளை. டே நான் வரேன்டா. அதில் சில பேர் சொல்கிறாங்க, மற்ற கட்சியெல்லாம் போட்டிடலைங்க, அதனால அவங்களுடைய வாக்கெல்லாம் அவங்களுக்கு விழுந்துருச்சுங்க, அவங்களாம் போட்டிட்டு இருந்தாங்கன்னா நீங்களாம் ஒரு 5000 ஓட்டு வாங்கியிருப்பீங்களா அப்படின்னு நம்மளை பார்த்து நாம் தமிழர் கட்சியை பற்றி சொல்கிறாங்க. அப்போ இவங்களுக்கெல்லாம் சில விடயங்களை பேசி ஆகணும், அதற்காக தான் இந்த பதிவு. பார்த்தலாமா? உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
11 கட்சிகள் சேர்ந்து நின்று 1 லட்சம் வாக்குகளை வாங்கியிருக்கு திமுக கூட்டணி. 11 கட்சிகள், ஒரே ஒரு கட்சி தனிச்சு நின்று 24,000 ஓட்டுகளை வாங்கியிருக்கு. நீங்கள் அதை சில பேர் சொல்லலாம், அது ஸ்ட்ராட்டஜிப்பா, அது பங்கீடுப்பா, அவங்க வாக்குகளை இவங்க வாங்குறாங்க, இவங்க வாக்குகளை அவங்க வாங்குறாங்க, ஆனால் நீங்களும் கூட்டணி வைக்க வேண்டியதானே, கூட்டணி வச்சது இந்த மாதிரி வாக்குகளை வாங்கி பாருங்களேன் பார்ப்போம் அப்படின்னு நமக்கு சவால் விடுவாங்க. சரி, இதுக்கு வந்து நம்ம பின்னாடி பேசுவோம். அதற்கு முன்னாடி அதிமுக ஓட்டை, பாஜகவுடைய ஓட்டை, தமிழக வெற்றி கழகத்துடைய ஓட்டை, இந்த மாதிரி பல கட்சிகள்லாம் நிற்கல, அவங்களுடைய வாக்குகள்லாம் மொத்தமாக நாம் தமிழர் கட்சி வாங்கினதுனால தான் 24,000 வாக்குகள் வந்திருக்கு அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. இது ஊப்பிகளே வந்து அடிச்சிட்டு இருக்காங்க, தமிழ் அடிச்சிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம என்ன சொல்றோம்னா, முதல்ல திமுகவுக்கான வாக்கு வங்கிங்கிறது ஏதாவது இருக்கா? எந்த கட்சிக்காரனுக்கும் வாக்கு வங்கிங்கிறது உனக்கு கிடையவே கிடையாது, எவனுக்குமே கிடையாது, நாம் தமிழர் கட்சியை தவிர்த்து. இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி உறுதித்தன்மையோட சொல்ல முடியும், எங்களுக்கான வாக்கு வங்கி ஈரோட்டில் 24,000 வாக்கு வங்கி, 24,000 வாக்குகள் நமக்கு இருக்கு, இவ்வளோ வாக்குகளை நாங்கள் வச்சிருக்கோம், தனிச்சு போட்டிடுறோம்ப்பா, தனிச்சு போட்டிட்டு வாக்கு வாங்கியிருக்கோம். கடந்த தேர்தலில், இதற்கு முன்னாடி நடந்த இடைத்தேர்தலில் கூட 10,000 ஓட்டு வாங்கினோம். அப்போ 10,000 ஓட்டு இருக்கு. எங்களுடைய இலக்கு என்னவா இருந்துச்சுன்னா, இவங்க தெரியும், இந்த திரும்ப வேலை பண்ணி வாக்குக்கு பணம் கொடுத்து கள்ள ஓட்டு போட்டு எல்லா எச்சத்தனமான வேலையெல்லாம் பார்த்து இவங்க அப்படி இப்படி ஜெயிக்கிறதுக்கான வேலையை பார்ப்பாங்கிறது எங்களுக்கு நல்லாவே தெரியும். நம்மளோட இலக்கு என்னவா இருந்துச்சுன்னா, இவங்களோட நேரடியாக சண்டை போடணும். கடந்த முறை வாங்கின வாக்கை விட இந்த முறை அடித்து நம்ம அதிகமாக வாக்குகளை பெற்று மக்கள் மத்தியில் போயிட்டு நம்ம கட்சியை கொண்டு போய் சேர்க்கணுன்றதான் எங்களுடைய நோக்கமாக இருந்துச்சு, பிரதான நோக்கமாக இருந்துச்சு. அது எங்கள் கட்சிக்காரர்கள் எல்லாருக்குமே தெரியும். அப்படி பார்க்கும்போது முன்னாடி இருந்ததை விட 2.5 மடங்கு வந்து அதிகமாக வளர்ந்துருக்கும் அப்படின்னு தான் சொல்ல முடியும். 10,000 ஓட்டு எங்கே இருக்குது, 24,000 எங்கே இருக்குது, எங்கே இருக்குது? இப்படி நாம் வச்சு தனிச்சு போட்டிடுது. இவங்க 11 கட்சி சேர்ந்து நிற்கிறாங்க. அது பெரிய பெரிய கட்சிகள், தேசிய கட்சிகள் இருக்குது, அதில் பெரிய கட்டமைப்பு வச்சிருக்கக்கூடிய கட்சிகள்லாம் இருக்குது. இத்தனை கட்சிகள் சேர்ந்து நின்று 1 லட்சம் ஓட்டு தான் வாங்க முடியுது. நாம் தமிழர் கட்சி தனிச்சு நின்று 24,000 ஓட்டு வாங்குதுப்பா.
அப்புறம் சொல்லுவாங்க, இந்த இவங்க கட்சியை வாக்கு வாங்கிட்டாங்க, அவங்க கட்சி வாக்கு வாங்கிட்டாங்க. யார் கட்சி வாக்கு வாங்கலை, மக்கள் எங்களுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. எப்படி போட்டிருக்காங்கன்னா, இவன் காசு தரல, சரி எல்லாரும் காசு தர மாட்டேங்கிறாங்க, இப்போ சீமான் நல்லா இருக்காப்புல அவருக்கு ஓட்டு போடுவோம் அப்படி போட்ட ஓட்டு தான் எல்லாம். ஏன்னா காசு மட்டும் இவங்க கொடுக்காம இருந்தாங்கன்னா எந்த மக்களையும் எவனுக்கு போட மாட்டாங்க. நாம் தமிழ் கட்சியை தவிர்த்துட்டு திமுக காரனே ஓட்டு போட மாட்டான். திமுக காரனுக்கு மட்டும் காசு கொடுக்கலன்னா அவன் கட்சிக்காரனே அவனுக்கு ஓட்டு போட்டுருக்க மாட்டான். காசை வாங்கி காசை கொடுத்து செட்டில்மெண்ட் பண்ணி தான் இவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்காங்க. இல்லைன்னா ஒருத்தன் ஓட்டு போட மாட்டான். அதில் சில பேருக்கு கொடுக்கல போல, அதிமுக போட்டிடல, அப்போ அந்த அதற்கான ஆட்களுக்கு வந்து பணம் போய் சேரல, சரி என்ன சீமானுக்கு போட்டு விட்டாங்க. உண்மையிலே தான் நிலைமை. அவங்க வாக்கு எங்களுக்கு வரல. மக்கள் வந்து இன்னைக்கு வந்து காசு கொடுக்காம இருக்கக்கூடிய சிலர், சில காசு கொடுத்தாலும் நேர்மைக்காக நம்ம வாக்கு செலுத்த நினைக்கக்கூடியவர்கள், அப்படி பார்த்து தான் நாம் தமிழ் கட்சிக்கு 24,000 பேர் வாக்கு செலுத்தியிருக்கிறார்கள். கூடுதலாக இது நமக்கு சிறப்பு என்னன்னா, சில பேர் சொல்லிட்டு இருந்தாங்க, இந்த அல்லக்கைகள்லாம் திராவிட அல்லக்கைகள்லாம் எங்கள் தலைவரை பற்றி விமர்சிச்சு நீ சும்மா இருந்துருவியா, ஈரோட்டு பக்கம் வந்துப்பா, எங்க வந்துப்பாரு, தேர்தல் இருக்கு, காங்கிரஸ் கட்சிக்காரங்க நாங்கள் முற்றுகையிடுவோம், பிரச்சாரம் பண்ண விட மாட்டோம், என்ன பண்ணுவாங்க, என்ன பண்ணுவீங்க சீமா அப்படி இப்படின்னு சொல்லி அப்படி இப்படின்னு நான் மிரட்டில் விடுறது, இந்த மாதிரி சிரிப்பு காட்டுற வேலையெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் பாருங்க, சீமான்னு அதே ஊரில் தான் தினமும் பேசுறாருங்க. ஈவே ராமசாமியுடைய பிம்பத்தை உடைக்கக்கூடிய வேலையை தினமும் செஞ்சார், தினமும் பேசுறாரு. இது periyaar மண்ணுங்கிறாங்க, டே எங்களுக்கு பெரியாரே ஒரு மண்ணு தான்டா அப்படின்னு போட்டு நொறுக்கு நொறுக்கு நொறுக்கி எந்த மண்ணில் வந்து நீ வந்து பரப்புரையே செய்ய முடியாதுன்னு சொன்னாங்களோ அந்த மண்ணில் வந்து கடந்த முறை வாங்கின வாக்கை விட இந்த முறை 14,000 ஓட்டு கூட வாங்கியிருக்காரு. ஒரு ஓட்டு ரெண்டு ஓட்டு இல்லை, 14,000 ஓட்டு. அப்போது ஈவே ராமசாமிக்கான அந்த மதிப்புங்கிறது ஈரோட்டில் ஒரு இதாக கூட இல்லைங்கிறத தான் நம்ம புரிஞ்சுக்க முடியுது. அப்போ இனிமேல் நமக்கு ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராட்டஜி தெரிஞ்சுக்கிட்டோம் பார்த்தீங்களா. ஏங்க உண்மையிலேங்க போன இடைத்தேர்தலில் எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்கோம்? 10,827 ஓட்டு வாங்கியிருக்கோங்க கடந்த இடைத்தேர்தலில். ஒரு 1.5 வருஷம் இருக்குமாங்க. இப்போ பாருங்க 24,151ங்க. இந்த புகழுக்கு இந்த பெரிய வாக்கு வங்கி வந்ததுக்கு முதன்மை காரணமாக நம்ம யாரை சொல்லலாம் அப்படின்னா ஈவே ராமசாமியே சொல்லலாம். அவருடைய பிம்பத்தை போட்டு உடச்சதுலேயே பல பேர் நம்மளை லைக் பண்ணிட்டாங்க. சரியாக தப்பா பேசுறாரு சீமான், அவங்க தம்பிமார்கள் சரியாக தான் பேசுறாங்க, போடண்டா ஓட்டா அப்படின்னு சொல்லி ஒரு குத்தா குத்தி விட்டாங்க. இதில் கூடுதல் காமெடி என்னன்னா, நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடக்கூடாதுன்னு வேலை செய்யறதுக்கு ஒரு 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 குழு அமைச்சு அதுக்கு தலைமையாக thirumurugan ganthi யை விட்டு வேலை செஞ்சாங்க. thirumurugan ganthi ஒரு வேட்பாளர், வெண்ணிலாங்கிற வேட்பாளர் நிறுத்தியிருந்தாரு. பாவம் நோட்டா விட ரொம்ப கேவலமாக வாக்கு வாங்கியிருக்காப்புல. ஈவே ராமசாமிக்கு இருக்கக்கூடிய பிம்பம்ங்கிறது அவ்வளோதான். மக்கள் எதுக்கு ஓட்டு போகிறாங்க? காசு வாங்குறாங்க, காசுக்கு காசு வாங்கிட்டோமே அவங்களுக்கு துரோகம் பண்ணக்கூடாது அப்படின்றக்காண்டி எங்கள் மக்கள் சரியா இருக்காங்க, மக்கள் அப்படி ஓட்டு போட்டு விட்றாங்க. பாவம் பாவமுனியை பார்த்து இப்படி தான்டா ஓட்டு வாங்கிட்டு இருக்கீங்க. திமுக காரனுக்கு ஒரு பைசா புரோஜனம் இல்லை அப்படின்னா திமுக காரன் எவனா ஒருத்தன் பரப்புரைக்காச்சும் வந்திருப்பானா? ஒரு கிளைச்சலாக இருக்கான், ஒரு ஒன்றிய செயலர் இருக்கான்னு வச்சுக்குவேன், அவனுக்கு மேல்மட்டத்திலேருந்து பணம் போகலை, காசு போகலை அப்படின்னா ஒத்த ரூபா செலவு பண்ணல அப்படின்னா வரமாட்டான். எந்த ஒரு வேலைக்கும் வேலை திட்டத்துக்கு வந்திருக்க மாட்டான். அவனே சீமானை போட்டு போட்டு போயிட்டு போயிருப்பான். சீமான் நல்லா தான் வேலை செய்றாரு, இவங்க காசு பண்ணிக்கிற வேலைக்காகாது, சரி சீமானுக்கு போட்டு விட்டுருவோம்னு சொல்லி போட்டுட்டு போயிருப்பாங்க. அந்த நிலைமையில தான் திமுகவே இருக்கு. இன்னைக்கு இவங்க சொல்லிட்டு இருக்காங்க, அந்த கட்சியெல்லாம் போட்டிடல, அதனால அந்த ஓட்டெல்லாம் சீமான் வாங்கிட்டாரு. டேய், எங்க மக்களுக்கான வாக்குகளை நாங்கள் கேட்டு வாங்கியிருக்கோம்டா. இவங்க காசு கொடுக்கலன்னா எங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க, இது எங்களுக்கான வாக்கு, அவங்க வாக்கை நாங்கள் வாங்கிட்டோமா. ஈவ ராமசாமி பிம்பத்தை உடைச்சதுக்காக நம்ம மேலே வந்து பல பேர் நேசிச்சிருப்பாங்க, அப்படி வாக்கு செலுத்திருப்பாங்க தமிழர்கள்லாம். அப்புறம் நேர்மைக்காக செலுத்தியவர்கள் கட்சி வளர்த்துருக்கோம். இப்போ இந்த பக்கத்து இருந்த வாக்குகளை தான் இன்றைக்கி நம்ம திருப்பி இருக்கோம். இதே போல் அடுத்த 2026 தேர்தல் நீங்கள் பாருங்கள், இதை விட அதிகமாக நம்ம முன்னேறுவோம். பல முனை போட்டியாக இருக்கும். திமுகவுக்கு தான் ஆபத்து. திமுக நினச்சிட்டு இருந்தீங்க இல்லடா, நோட்டா விட கீழே வாங்கியிருந்தானே நினச்சிருந்தீங்க, நெருங்க முடிஞ்சதாங்களா? தொட முடியாது. நீ வரக்கூடிய காலத்தில் பாருங்க, திமுகவுக்கே வந்து அந்த பயத்தை காட்டிட்டோம்ல. நீ எவ்வளோ கோடி செலவு பண்ணியிருக்க, நாங்கள் என்ன செலவு பண்ணியிருக்கோம்? தேர்தல் ஆணையம் ஒரு குறிப்பிட்ட தொகை வைக்குது, அந்த தொகை கூட செலவு பண்ண முடியாத நிலைமையில தான் நாங்கள் இருக்கோம். இவங்க அதை தாண்டியும் மறைமுகமாக சீட்டிங் பண்ணி பல வேலையில பார்த்து பல ரூபாய்கள் செலவு பண்ணி தான் தேர்தல் எதிர்கொள்கிறாங்க. அப்போ இவங்களுக்கும் நமக்கான அந்த வேறுபாடுங்கிறதே நிறையா இருக்குது. வெக்கம் இல்லாமல் வெளியே வந்து நாங்கள் ஜெயிச்சிட்டோம், எங்கெல்லாம் நெருங்க முடியுமா, 11 கட்சியோட கூட்டிட்டு வச்சுட்டு ஓட்டுக்கு காசு கொடுத்துட்டு திருட்டுத்தனம் பண்ணி ஜெயிச்சுட்டு தேர்தல் ஆணையம் கண்டுக்காம விட்டுறதுனால இவங்க ஜெயிச்சுட்டு இன்றைக்கி வந்து இங்கே வெளியே படம் காட்டிட்டு தெரியுது. நீ பாரு, நீ இப்போ சொல்லிட்டே தெரிப்பா, 4000 10,000 இன்னைக்கு 24,000, அடுத்த தேர்தல் 50,000 போகும், அடுத்து 1 லட்சம் போகும். நாங்கள் தான்ப்பா வெற்றி அடைவோம். பார்க்க தானே போகிறீங்க. 5 முனையா போட்டி வரும்போது எல்லா ஓட்டு வாக்கு சதுரம்ல. நாம் தமிழ் கட்சிக்காரன் எப்படி பரப்புரை செய்யணும், நாம் தமிழ் கட்சிக்காரன் போல பரப்புரை எவனாலும் செய்ய முடியாது. ஏன்னா எங்கள்கிட்ட மட்டும் தான் கருத்து இருக்குது, எங்கள்கிட்ட மட்டும் தான் நேர்மை இருக்குது, எங்கள்கிட்ட மட்டும் தான் தத்துவம் இருக்குது. எங்களை போல எவன் பேசுவான்? இப்போ திமுக காரன் வந்தால் ஒருத்தர் ஊடகத்தில் பேசுவார், நாங்கள் இவங்க சொல்கிறாங்க, நாம் தமிழ் கட்சிக்காரங்க சொல்கிறாங்க, சீமான் சொல்கிறாரு மண்ணிற்காகவும் மக்களுக்காகவும் நாங்கள் அரசியல் செய்கிறோங்கிறார். அப்போ நாங்கள் என்ன ஏழியன் கண்டியாக அரசியல் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி ஒரு திமுக அறிவார்ந்த திமுக ஊப்பி சொல்கிறாப்புல. ஏண்டா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை மலை வளங்களையும் கொள்ளையடிச்சு பக்கத்து மாநிலத்துக்கு ஏற்றுமதி செய்கிறது எந்த ஆட்சியில்? இந்த ஆட்சியில் தானே. என்ன பிடிக்கிட்டு இருந்தீங்களா நீங்கள்? நாங்கள் மக்களுக்கும் மண்ணிற்குமா அரசியல் பண்ணுறோம்னா நீங்கள் என்ன கொடுக்குறீங்க? நாங்கள் பண்ணுறோம், நீங்கள் என்ன செய்கிறீங்க? எல்லாத்தையும் கமிஷன் வாங்கிட்டு கையெழுத்து போட்டு உட்காந்துட்டு இவங்க மண்ணுக்காக மக்களுக்காக அரசியல் பண்ணுறாங்களா? இது எல்லாத்தையும் அமல்படுத்தினாலே போதும், மக்கள் மத்தியில் மக்கள் காரி உமிழ்வார்கள். வரக்கூடிய காலத்தில் 2026 நமக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக அமையும். 26ஐ நமக்கான தேர்தலாக மாற்றுவோம். அதற்கான வேலையெல்லாம் நம்ம இப்போலேருந்து தொடங்குவோம். முதற்படியாக ஈவே ராமசாமியை போட்டு உடச்சது நல்லதாக போச்சு. இனி வரக்கூடிய காலத்துலலாம் அந்த பிம்பத்தை எடுத்து தேர்தல் சமயத்தில் பயன்படுத்திக்கிட்டு அப்படி ஓரத்தில் வச்சுக்க வேண்டியது. இந்த ஒரு காமெடி கூட வருங்க, அந்த வடிவேல் காமெடி, அந்த சீட்டாடுவாங்களா ஒரு திருநெல்ல வந்து, அப்போ கூட இதை போடியா அப்படி பார்ப்பல வடிவேலு. அப்போ வந்து உடனே போட்டதுக்கப்புறம் அவன் ஜெயிச்சிருவான். எப்பா அங்குச்சாமி தெய்வம் மாதிரி வந்தாடா அப்படிம்பாங்களா. அந்த கதையா நமக்கு தெய்வம் மாதிரி வந்தவர் தான் ஈவே ராமசாமி.
வளரும் பிறையே தேயாதே.